South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
பாலாஜி வணக்கம்.
சார், இன்று மூன்று முக்கிய செய்திகள். மாவீரர்கள் நாள் அனுசரிக்கப்படுகிற ஒரு தினம், நமது தொப்புள் குடி உறவுகளான ஈழத்தமிழர்களை நினைவு கூறுகிற ஒரு நாள். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள், அது திமுகவினர் அந்த கொண்டாட்டத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது. அதே சமயம் முன்னாள் அமைச்சர், அதிமுகவில் ஒரு 50 ஆண்டு கால அரசியலுக்கு சொந்தக்காரர், எம்ஜிஆரின் விசுவாசி என்று போற்றப்பட்டவர், அவர் இன்று தவெகவில் இணைந்திருக்கிறார். இந்த இணைவு அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் எடப்பாடியும் அதே கொங்கு பகுதியில் கோபிச்செட்டிப்பாளையம் அந்த வட்டாரத்துல அவரும் வலுவாக அவருக்கான ஆதரவாளர்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி இந்த அரசியல் சூழலை பார்க்கிறீங்க?
மாவீரர் தினத்தன்று ஈழத்தமிழர்களின் வீரம் செறிந்த போராட்டத்தை நாம் நினைவிலே வைத்துக் கொள்வோம். அவர்களுக்கு எங்கள் வீர வணக்கங்கள். உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் விஜய், எதிர்கால அரசியல் இந்த போக்கில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான வயது. இன்னும் சொல்லப்போனால் வந்து திமுக வந்து உதயநிதி ஸ்டாலினை மிக சரியாக வந்து அவர்கள் வந்து அந்த காயை சரியா நகர்த்துறாங்க. இப்போ அறிவாலயத்தில் அவரோட பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது. திமுக தலைவர்கள் பிறந்தநாள் தான் அறிவாலயத்தில் கொண்டாடுவாங்க. முதல் முறையாக இவரோட பிறந்தநாள் தலைமை அலுவலகத்தில், தலைமை கழகத்தில்.
ஓகே.
அதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் நிகழ்ச்சி தான். அதே நாள் செங்கோட்டையன் வந்து தவெக இணைகிறாரு. இதுக்கு முன்பு 3 எம்எல்ஏக்கள் இணைஞ்சாங்கங்க. மயிலாப்பூர் ராஜலட்சுமி அதிமுக தான், தூத்துக்குடி எட்வின் அதிமுக தான், இன்னொரு எம்எல்ஏ, மொத்தம் 3 எம்எல்ஏ எக்ஸ் எம்எல்ஏ. 3 பேருக்கும் ஒன்றும் விஜய் வரவேற்பு அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, வீடியோலாம் வெளியிடலை. செங்கோட்டையனுக்கு வரவேற்பு வீடியோலாம் வெளியிட்டிருக்காரு. வரவேற்பு வீடியோவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு சொல்றாரு. ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் வந்து எம்ஜிஆரின் ஓட்டு வங்கி, எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், அவங்களோட ஆதரவு செங்கோட்டையன் வருகை மூலமாக தனக்கு வரும், அதாவது தவெகவுக்கு வரும். இது கணக்கா தெரியுது. ஆனா அந்த ஓட்டு வங்கி அதிமுக இருக்கு. என்னன்னா ரெட்டையில அங்க இருக்கு, எம்ஜிஆரின் சின்னம். அப்போ இதுல பிளவுபடுவது யாருடைய ஓட்டு வங்கி? இந்த நிகழ்வுகளால பிளவுபடுவது யாருடைய ஓட்டு வங்கி? எம்ஜிஆர் ஓட்டு வங்கி தானே.
ஆப்வியஸ்லி அதிமுகவுடைய
எம்ஜிஆர் ஓட்டு வங்கி.
எம்ஜிஆர் ஓட்டு.
ஜெயலலிதா அம்மா படத்தை ஒரு சட்டப்பையில வச்சுட்டு இன்னைக்கு போனாருங்க தவெக. ஜெயலலிதா அம்மா ஓட்டு வங்கி எம்ஜிஆர் ஓட்டு வங்கி தான். இன்னும் சொல்ல போனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து எம்ஜிஆர் படத்தை சின்னதா போடுறாங்கிறது ஜெயலலிதா மீது வைக்கப்பட்ட ஒரு மனக்குறை. அப்புறம் பெருசா போட ஆரம்பிச்சிட்டாங்க. 96 தோல்விக்கு பிறகு 98 தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாம் எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் பாட்டை கடுமையா யூஸ் பண்ணாங்க. 91, 96ல குறைஞ்சதுங்க எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்துறது, எம்ஜிஆர் பாடல்களை யூஸ் பண்றது. அப்புறம் அதை கரெக்ட் பண்ணிட்டாங்க அதிமுக.
அப்போ அதிமுக ஓட்டு வங்கிங்கிறது எடப்பாடி பழனிசாமி ஓட்டு வங்கின்னு நான் நினைக்கல. அதிமுக ஓட்டு வங்கிங்கிறது ரெட்டை இலை ஓட்டு வங்கி, எம்ஜிஆர் ஓட்டு வங்கி, அவ்வளவுதான்.
ஓகே. ம்.
இப்ப விஜய் வந்து அந்த ஓட்டு வங்கியை கவரணும்னு முயற்சிக்கிறாரு. அதெல்லாம் சரிதான், அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. பல முறை அவர் அந்த முயற்சியில இருக்கிறாரு. கரிகாலன் வைத்த குறி தப்பவே தப்பாதுன்னு காஞ்சிபுரத்துல சொன்னாரு.
ம்.
கரிகாலன் வைத்த குறி தப்பாதுங்க. விஜய் கரிகாலனாங்கிறதான கேள்வி.
ம்.
கரிகாலனா இருக்கிறதுக்கு சில அடிப்படையான விஷயங்கள் வேணும்ல. கரிகாலன் எல்லாரையும் கையை பிடிச்சி பேசுவாரு, கரிகாலன் தோள்ல கை போட்டு பேசுவாரு, கரிகாலன் ஷூட்டிங் இன்டர்வல்ல வெளியில வந்து மக்களோட பேசுவாரு. அது வேற மாதிரி அரசியல். அதுக்காக நான் சொல்ல வரேன். அதாவது அவர் அதிமுக தொடங்குவதற்கு முன்பே என்னங்க
அந்த இடைவெளி இருந்துடக்கூடாதுன்னு சொல்றீங்களா? அந்த இடைவெளி இருந்துடக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
மக்களோட இடைவெளியை எம்ஜிஆர் மெயின்டைன் பண்ணதே கிடையாதுங்க. என் காலேஜ் டேஸ்ல மதுரை வைகணியில ஒரு ஷூட்டு, குடியிருந்த கோயில்னு நினைக்கிறேன், 65 இல்லை 66 இருக்கணுங்க.
ம்.
நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். மதுரை காலேஜ், எங்கள் அக்ரிகல்ச்சர் காலேஜ் இப்போ வைர விழா கொண்டாடுது. அது வந்து ஒத்தக்கடை பார்க்கோங்க. ஒத்தக்கடையிலிருந்து போகிறோம். போனால் ஏதோ இடைவெளி, ஷூட்டிங் கேப்பு. எம்ஜிஆர் வந்து வெளியில் உட்காந்துருக்கவங்ககிட்ட எல்லாம் பேசுகிறாரு. வயசானவங்களாம் உட்காந்துருக்காங்க, அவரை பார்க்கணுன்னு இருக்காங்க.
ம்.
அவர் அம்மாட்ட கேட்குறாரு, அம்மா உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்னு. எனக்கு 2 பிள்ளைப்பா இவங்க சொல்கிறாங்க. நல்லா கேட்குதுங்க எங்களுக்கு.
ம்.
என்ன பண்ணுறாங்கன்னு எம்ஜிஆர் உடனே கேட்குற துணை கேள்வி போடுவார். இல்லைப்பா ஒருத்தன் வேலை பார்க்கான், ஒருத்தன் மெட்ராஸில் சினிமாவில் இருக்கான். ஏன்னா எனக்கு தெரியாம மெட்ராஸ்ல சினிமாவா, யாருமா அதுன்றார். நீதான்ப்பா அதுன்ட்டாங்க அந்த அம்மா. சரி, கனெக்ட் வேற, அதை நீங்க உணரணும், ஜனங்க உணரணும்.
ம். ம்.
அது வந்து தொடர்ந்து வந்து நீங்க அந்த இமேஜை மெயின்டைன் பண்ணிருக்கணும். பாலாஜி வந்து திரைப்பட, உங்க பேர் உள்ளவர் தான், பெரிய திரைப்பட தயாரிப்பாளர்.
ம்.
விழுப்புரத்துக்கு போறாரு. அவரு வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காங்க, சிக்ஸ் சென்ஸ் பப்ளிகேஷன். ரயில்வே கேட் இருக்க போலாம். ஒரு பாட்டியம்மா, வயசான பாட்டியம்மா, ராத்திரி ஒரு 12 மணி 11:30 மணி இருக்கும், உட்காந்துருக்காங்க. ஏதோ சின்ன பொருள் ஏதோ வித்துட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. சரி, பாவமா இருந்திருக்கு இவருக்கு பாலாஜிக்கு. சரின்னு போய் ஒரு 100 ரூபாய் எடுத்து அந்த அம்மாவுக்கு கொடுக்காரு. ராத்திரி இருட்டு, ஒன்றும் தெரியல யாரு கொடுக்காங்கன்னு. அந்த பாட்டி அம்மா வந்து பார்த்து யாரு எம்ஜிஆர்னு கேட்டிருக்கு. வரலாறுல இருக்கு. அதாவது இந்த நேரத்துல நம்மளை தேடி வந்து ஒருத்தர் 100 ரூபா கொடுக்கான்னா அது எம்ஜிஆரா தான் இருக்குங்கிறது சித்திரம்.
ம். ம். ம்.
கொடுத்தது பாலாஜி. எதுக்காக நான் சொல்றேன்னா, கனெக்டுங்கிறது வேறங்க. அது தொடர்ந்து வந்து நீங்க மெயின்டைன் பண்ணணும். படங்கள்ல மெயின்டைன் பண்ணணும், தனி வாழ்க்கையில மெயின்டைன் பண்ணணும். அது வந்து விஜய்கிட்ட இல்லைங்க. அவர் வந்து இன்னொரு எம்ஜிஆரெல்லாம் ஆகவே முடியாது, இம்பாசிபிள். கட்சிக்கான ஒரு இளைஞர் ஆதரவு அது இருக்கு, அதை நான் மறுக்கவே இல்லை. ஆனா நீங்க செங்கோட்டையனை கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க, அவர் ஓகே தான், சீனியர் லீடர், எம்ஜிஆருடைய இருந்தவர். விஜய் அந்த வீடியோல பெரிதா பாராட்டி பேசுறாரு, 50 வருட அனுபவம் எல்லாம்.
ம்.
டிவிகே எப்படியான பார்ட்டி? கிராஸ் செக்ஷன் என்ன? Age cross section.
25 வயசு
ஜென்சி அடுத்து 25, 26 30க்குள்ள.
அவரே தான் ஜென்சி ஜென்சின்னு தானே சொல்றாரு. நண்பா நண்பி ஜென்சின்னு தானே சொல்றாரு.
ம். ம்.
அப்ப ஜென்சி பட்டாளத்தோட ஒரு பழைய செங்கோட்டையன் விட்டுருவோம். செங்கோட்டையன் இனிமே ஆட்கள் உள்ள கொண்டு வருவார்ல. இப்பவே செங்கோட்டையனோட போறவங்க எல்லாம் அவங்களோட ஏஜ் என்ன, அவங்க எந்த இதுல இருந்து வராங்க, அவங்க பேர்ல ஏதோ குற்றச்சாட்டுகள் இருக்கும். செங்கோட்டையன் சேர்ந்துட்டாரு நம்மளும் சேருவோம்னு அதிமுக அதிருப்தியாளர்கள்லாம் இனிமே வரிசையா போவாங்கல்ல. அதிமுக இல்ல, ஈவன் பிற கட்சியில இருந்து கூட போலாம்.
ம்.
அப்போ வந்து டிவிகேவோட ஏஜ் கிராஸ் செக்ஷன் என்னவா இருக்கும்? குறுக்கு விட்டு தோற்றம் 25ல இருந்து 50 மாதிரி இருங்க. அதாவது ஒரு புத்தம் புதிய கட்சி, அது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. அதிமுக வேண்டாம் திமுக வேண்டாம், இவ்வளவு நாள் ஆட்சி பண்ணி என்ன தங்க பண்ணாங்க ரெண்டு பேரும், எல்லாருமே வந்து இந்த அரசியல் சரியில்லை, வாரிசு அரசியல், இப்படி 1000 குற்றச்சாட்டு வைப்போம்ல இயல்பா. நீங்களும் அப்படித்தானே ஆவீங்கன்னு அப்படித்தான் எனக்கு தோணுது. காலப்போக்குல டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் ஏடிஎம்கேக்கும் என்ன வேறுபாடு வந்துடும்? இந்த தேர்தலில் வெற்றி பெறல, பெரிய அளவுக்கு ஜெயிக்கலன்னு வச்சுக்கோ, எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோ, அசியூமிங் அதிமுக பின்னாடி போயிருச்சு, ரைட்டு, திமுகவே திருப்பி ஆட்சிக்கு வந்துருச்சு. அடுத்த 5 வருஷம் அரசியல் பண்ணும்போது அந்த கட்சி இளைஞர்களை கொண்ட கட்சியாக இருக்குமா, இல்ல மற்ற கட்சிகளிலிருந்து வந்த ஓல்டு டயர்டு உள்ளூர் தலைவர்களை கொண்ட கட்சியா இருக்குமா? நான் டிவிக்கில் இருக்கேங்க, 3 வருஷமா செலவு பண்ணிட்டு இருக்கேன், 1.5-2 வருஷமா. என் வயசு 25, இப்ப 28 ஆயிடுச்சு 3 வருஷத்துல. என் எய்ம் என்ன, எனக்கு என்ன, என்னோட ட்ரீம் என்ன? அரசியல்ல ஒரு பதவி, லோக்கல் கவுன்சிலராக கூட இருக்கலாம், ஒன்றிய லெவல்ல கூட ஒன்றிய குழு தலைவர் ஆசைப்படக்கூடாதா? அதுக்கு தானே நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். திடீர்னு நீங்க வந்து அதிமுகல இருந்து ஒருத்தர் வர்றாரு, வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒருத்தர், அவருக்கு வயசு 55 60, அதிமுகலே அவருக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் வந்து என் கூட நின்றுட்டு இருப்பாரு, 28 வயசான என்னுடன் நின்றுட்டு இருப்பாரு. அவர் டிவி கேக்கு எந்த வேலையும் பார்த்துருக்க மாட்டாரு. ஆனா நான் எனக்கு தாங்க சீட்டு கிடைக்கும்னு சொல்லுவாரு. எப்படிங்க சீட்டு கிடைக்கும்?
ஆனா இதுல கடந்த 4 மாதங்களாக தவெகவுக்கும் செங்கோட்டையனுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஆதவ் அர்ஜுனா இதை பிளான் பண்ணியிருக்காரு. திமுக அணுகிறதை தெரிந்தவுடன் ஒரு அவசர கதியில ஆதவ் அர்ஜுனா இந்த வேலையை நடத்தி இருக்கிறார் அப்படின்னு பல யூகங்களும் பல செய்திகளும் இங்க மீடியாக்களை பார்க்கிறோம். அப்போ தவெக அதுக்கு ரெடியா தானே இருக்காங்க அந்த வரவேற்கிறதுக்கு.
எது எப்படி இருந்தாலுங்க ஆதவ் அர்ஜுன் வந்து டிவிகேயோட முகமா விஜய் முகமா? யார் முகம் சொல்லுங்க?
விஜய் தான்.
ஆமா, அப்படின்னா வந்து ஒரு கட்சி, அந்த கட்சியில நண்பா நண்பி ப்ரோ ப்ரோ அப்புறம் ஜென்சி இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள டைல்யூட் பண்றது அப்ப யாரோட தப்பு?
விஜயோட தப்பு தான். கட்சி ஜெயிச்சாலும் விஜய் தான், தோத்தாலும் அவர் தானே.
செங்கோட்டையன் வரவுனால இளைஞர்கள் வருவதும் குறையுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா?
அப்படின்னு இல்லை, இருக்கிற இளைஞர்களுக்கு அது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ கொஞ்சம் பேர் செங்கோட்டையன் தொகுதி சுற்று வட்டாரத்துல இருக்கவங்க சீனியர் வர்றது நல்லதுதாங்க, நமக்கெல்லாம் அது ஒரு பாதுகாப்பு, நம்ம வேலை பார்க்கலாம்னு நினைப்பாங்க.
ஓகே. ம். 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 ம்.
சில பகுதிகளில் அந்த இளைஞர்களே வந்து ஒரு ஒரு பொது சொப்பனம் வச்சிருப்பாங்க. நம்ம இதாகணும் அதாகணும், நம்ம எம்எல்ஏ ஆகலாம் அப்படி கூட நினைப்பாங்க.
ஆமா. ம்.
அப்போ அவங்க வந்து உள்ளூர இப்போ ஒரு கிளிக்கு வந்துருவாங்க, அச்சத்துக்கு வந்துருவாங்க. சரி, நீங்க விஜய் வந்து ஒரு கூட்டம் போடுறாரு அப்படின்னா நம்ம ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு வர்றது. இப்போ செங்கோட்டையன் சிறப்பு என்ன? ஆர்கனைஸ் பண்ணி கிரௌடு கொண்டு வர்றது, பக்காவா வந்து பிளான் பண்றது. டூர் பிளான்லாம் இன்னைய தேதிக்கு ஏஐ யுகத்துல அது ரொம்ப ரொம்ப எளிதுங்க. அதுக்கெல்லாம் ஆளே தேவையில்லை. இன்னைக்கு கூகுள் மேப் தான் தேவை. ஸோ அந்த பழைய வித்தை அது இப்போ வந்து காலாவதி ஆணை போனது ஆச்சா இல்லையா? டூர் பிளானுக்கு இப்போ வந்து ஆள் தேவையா? ஒரு காலத்துலங்க என்னோட டூர் பிளானை வந்து நான் ஒரு ஏஜென்ட்டை வச்சு போடுவாங்க. ஏன்னா நமக்கு ஊர்கள் சரியா தெரியாது. அதை நான் வெளிநாடு பயணங்கள்லாம் போகும்போது அவங்க தான் என்ன ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கு ஃபீஸ் உண்டு. டிராவல் ஏஜென்ட்னே அதுக்கு பேருங்க. இன்னைக்கு நீங்களே என்ன பண்றீங்க? நெட்லயே பாக்குறீங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நெட்லயே கேள்வி கேட்கறீங்க.
ஆமா.
அப்படி இல்லைன்னா ஏதோ சாட் ஜிபிடி வந்துருச்சு.
ஆனா விஜய் அந்த வீடியோல சொல்ற போல ஒரு அனுபவம் மிக்க ஒரு தலைவர் நம்ம கிட்ட வரும்போது நமக்கு அது உறுதுணையாக இருக்கும்னு அவரே நம்புறாருல்ல அத.
அதான் அந்த இடம் வந்து விஜய் தப்பு பண்றாருன்னு எனக்கு ஒரு சந்தேகம். எதுல அனுபவம்? செங்கோட்டையன் அனுபவம் என்னங்க சொல்லுங்க?
50 ஆண்டு காலத்துல இந்த அரசியல்ல எப்படி இருக்கணும், எப்படி பழகணும், என்ன பேசணும், எங்க பேசணும் அப்படின்ற ஒரு ரூட் மேப் வரைக்கும் ஜெயலலிதா அம்மையாருக்கும் போட்டு கொடுத்திருக்காரு, எம்ஜிஆருக்கும் உறுதுணையாக இருந்திருக்கிறார்.
அந்த ரூட் மேப்ப இன்னைக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்தா செங்கோட்டையன்ட்ட போட்டு வாங்குவாங்களா, சாட் ஜிபிடியில் வாங்குவாங்களா?
ஓகே.
சரி, அது தேவையில்லைங்க. தொழில்நுட்ப யுகங்க இது. எங்க கைட்டு பேனால எழுதிட்டு இருந்தவங்க நாங்க.
ம். ம்.
ஒரு கட்டுரைக்கு 60 பக்கம் எழுதணும். 3 பக்கம் வந்து A4 sheet மேகசினுக்கு 60 பக்கம் எழுதணுங்க. ஒன் சைடு எழுதி தள்ளிட்டே இருக்கணும். எந்த காலம்? 90களுக்கு முந்தி. இப்ப என்ன பண்றீங்க? சொல்றீங்க, அது டைப் பண்ணுது. அதுக்கு ஸ்பெல் செக் வந்துருச்சு.
ம்.
அப்போ இல்ல இல்ல நான் கைட்டு தான் எழுதுவேன் அப்படின்னு இப்ப சொல்லுவாங்களா யாராவது? சொன்னா அவன் வந்து பத்தாம் பசலி, அவ்வளவுதான், old boomer uncle, boomer uncle ஆயிருவாங்க தொழில்நுட்ப யுகத்துல.
ம். ம்.
நான் கைட்டு எழுதுறதெல்லாம் விட்டு எவ்வளவு நாள் ஆச்சுங்க. நீங்க கட்டுரை கேட்டீங்கன்னா நான் வந்து அப்படியே வந்து என்னோட இதை சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி சொல்றதுதான்.
ம்.
இன்னும் சொல்ல போனா நான்லாம் இப்ப என்ன பண்றேன் அப்படின்னா பிட்டு பிட்டா வந்து மொபைல்ல சொல்லி அதை சேர்த்துறேன். டைம் இல்லை.
செங்கோட்டையன் பூமரங் ஆயிட்டாரு.
இல்ல, பூமர் அங்கிள் தான் டெக்னாலஜிக்குள்ள நீங்க வராத வரைக்கும்.
ஓகே.
ஆமா, டெக்னாலஜிக்குள்ள வரக்கூடிய நிலைமையில அங்க டிவிக்கு எல்லாம் இருக்காங்க. சோ எனக்கு தெரிஞ்சுங்க, இந்த செங்கோட்டையனோட பிளஸ் பாயிண்ட்னு நீங்க சொல்ற எல்லாமே காலாவதி ஆயிடுச்சு.
ஓகே.
ஆயிடுச்சா இல்லையா? யோசிச்சு பாருங்களேன்.
ஆனா ஒரு இமேஜ் ஒண்ணு உருவாக்குறல்ல, அதாவது 50 ஆண்டு காலமாக ஒரு அரசியல் கட்சியில இருந்தாங்க, அவர் நம்ம கூட வந்திருக்காரு.
அது யாருக்கான யாருக்கான நஷ்டம்? திமுகவுக்கான நஷ்டமா?
அதிமுகவுக்கு.
அப்ப திருப்பி அந்த ஓட்டை தானே ஷேர் பண்றீங்க நீங்க.
எஸ்.
What ever it is, இது எம்ஜிஆர் ஓட்டு வங்கி, ரெட்டையில ஓட்டு வங்கின்னு சொல்ல முடியாது. அது அதிமுக எடப்பாடி கிட்ட இருக்கு. அவங்க இப்ப அதை சரி பண்ற முயற்சியில போவாங்க. ஏங்க ஓட்டு வங்கி சரிவு இருக்கு, கம்யூனிட்டி ஒரு கம்யூனிட்டி பேக் பண்ணல, முக்குலத்தோர், டிடிவியை உள்ள விட முடியாது, ஓபிஎஸ் உள்ள விட முடியாது. அப்படின்னா சசிகலாவுக்கு உள்ள அட்மிஷன் கொடுப்பாரு. அரசியல்வாதி செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் எதுக்கு பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இனிமேல் சேரவே மாட்டேன்னு சொல்லிட்டு போய் திருப்பி சேர்ந்தாரு? அதெல்லாம் அந்த நேரத்துல சந்தர்ப்ப ரீதியா சந்தர்ப்பவாதம் நீங்க சொல்லலாம். அரசியல்ல அதெல்லாம் வெற்றிக்கான சூத்திரம்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்கள கூப்பிட்டு நீங்க வரணுமா, நீங்க வந்து ஒரு அட்வைசரா இருக்கணும் எங்களுக்கு. அட்வைசர் போஸ்ட்னா என்னங்க, எவ்வளவு நாள் நீங்க ஆலோசனை சொல்லலாம், நாங்க அதை கேட்டு நடக்க மாட்டோம், அதானே அட்வைசர் போஸ்ட். இலவசமா கிடைக்கிறது ஆலோசனை மட்டும்தான் ஏன் பாரு கலைஞர். ஏதாவது சொன்னோம்னா இலவசமா கிடைக்கிறது ஆலோசனை மட்டும்தானே பாரு, அதானே உண்மை. எத்தனை ஆலோசனை உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க, எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். அப்ப அந்த ஆலோசனை சொல்றது அது அனுபவமே ஒரு அச்சத்தை கொடுத்துருங்க. அனுபவசாலிகளோட ப்ராப்ளம் என்ன தெரியுமா? ஐயோ இதெல்லாம் தப்புங்க, இப்படி வந்தா எம்ஜிஆரே வந்து ஒரு தடவை தோத்து போயிட்டாரு, எஸ்டிஎஸ் சேர்க்காம விட்டாரு, 86 முனிசிபல் தேர்தலில் தோத்துட்டாரு, அப்புறம் எஸ்டிஎஸ் வீட்டுக்கே போய் அவரை கூப்பிட்டு வர வேண்டியதாகி போச்சு. 86க்கும் 26க்கும் இடையில எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு? 40 இயர்ஸ் கேப் இருக்கு. இப்போ காலம் மாறி இருக்கு, புதிய தலைமுறை வந்திருக்கு. ஓட்டரோட கிராஸ் செக்ஷனே மாறிடுச்சுங்க. இன்னைக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள்ல இருக்கவங்க என்ன நினைக்காங்கன்னே நமக்கு தெரியாது, வாஸ்தவமாவே தெரியாது. ஆனா சில அடுக்குமாடி குடியிருப்புல எல்லாம் 1000 ஓட்டு 2000 ஓட்டு இருக்குங்க, சில இதுல 5000 ஓட்டு கூட இருக்கு. பெரிய வில்லேஜ் மாதிரி இருக்காது. அப்ப அங்க ஒரு அசோசியேஷன் இருக்கு, அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க அதெல்லாம் நம்ம உண்மையிலே தெரியாதுங்க. தெரிஞ்ச மாதிரி சொல்லலாமே தவிர அதெல்லாம் நீங்க அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது. பழைய வரலாறுகளை நினைவுபடுத்தலாம், முன்னாடி ஃபெயிலியர் ஆனதை நினைவுபடுத்தலாம். அதுதான் அனுபவசாலிகளோட பிரச்சனையே. எப்போதுமே அவங்க வந்து தோல்வியை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஃப்ரெஷ்ஷா வராம பார்த்தீங்களா, அவனுக்கு அந்த பழைய அனுபவம் கிடையாது, அது அட்வான்டேஜ். தோல்வியை பத்தி கவலைப்பட மாட்டான்.
வெற்றி நிச்சயம்னு முடிக்கிறாரு விஜய். அதுக்கு அடுத்தபடி ஒண்ணு இருக்கு. அடுத்த வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். வெற்றி நிச்சயம்னா வெற்றி நிச்சயம். ஆனா நீங்க ரொம்ப ஓல்டு ஜெனரேஷன் ஒருத்தர், நான் செங்கோட்டையன் மாதிரி தவறுலாம் சொல்லலைங்க. What he ரெப்ரசன்ட்ஸ் நான் கேட்கிறேன். He represents ADMK's old guard இல்லையா? அதிமுகவின் பழைய காவலர்களை அவர் வந்து நினைவுபடுத்துகிறார். புதிதாக அவர் கட்சிக்குள்ள கொண்டு வரக்கூடியவங்களும் அவங்க தான். எங்க ஜென்சி எல்லாம் தான் ஏற்கனவே டிவி கேக்கு போயிருப்பாங்களே, இவர் என்ன கொண்டு வர்றது?
ஓகே.
செங்கோட்டையனை நம்பி வந்து இன்னொரு இளைஞர் வரப்போறது இல்லைங்க, 25 வயசுக்காரன்.
ஆனா அதிமுக, அதாவது எடப்பாடி எதிர்ப்பாளர்கள், அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஆட்கள், அவரால் பதவி பறிக்கப்பட்டவர்கள், அப்படியெல்லாம் ஒரு ஆட்கள் இருப்பாங்க. அந்த ஆட்கள் எல்லாம் தவெக வருவாங்க.
அப்போ கண்டிப்பா போவாங்க. அது தவெகவுக்கு லாபமான்னு கேட்கிறேன், அவ்வளவுதான் என் கேள்வி, அவ்வளவுதான். போவாங்க, போகட்டும். ஸ்பெண்ட் ஃபோர்ஸ் தானே அவங்க. தவெகவுக்கு அது லாபமா?
ஓகே.
அது பெரிய கேள்விக்குறிங்க. அது நீங்க பார்க்கணும். வெயிட் அண்ட் சீங்கிற அப்ரோச் தான். செங்கோட்டையன் ஓகேங்க, அவர் வந்து பிஜேபியாவே ஆயிருந்தாரு நடுவுல. ஆன்மீக பயணம் போறேன்னு அமித்ஷா வீட்டுக்கு போனவர் அவரு. அப்படிதானே போனாரு? அதெல்லாம் மறக்க முடியல நீங்க.
ஆமா ஆமா.
அப்போ ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு அமித்ஷா வீட்டுக்கு போனாரு.
ஹரித்வார் போறேன்னு சொன்னவரு.
அமித்ஷா அவர் என்ன பேசினாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா வெளியில வந்த செய்திகள் தான். ஆனா போனாரு, அது மட்டும் நிச்சயம். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வீட்டுக்கு போனவர் தான். அப்போ இதுல அதிமுகவோட ஓட்டு வங்கி, எம்ஜிஆர் காலத்துல இருந்து வர்ற ஓட்டு வங்கி, அதுவே தேய்மானம் ஆயிருக்குங்க. சரி, உண்மையிலேயே எம்ஜிஆர் ஓட்டு வங்கி, ஜெயலலிதா ஓட்டு வங்கி எல்லாம் குறையத்தானே செய்யும், அதானே இயல்பு. கலைஞர் ஓட்டு வங்கி அப்படியே திமுக இருக்கா? அது எப்படிங்க இருக்கும்? அண்ணா ஓட்டு வங்கி முதல்ல இருக்கா? காமராஜர் ஓட்டு வங்கி காங்கிரஸ்ல இருக்கா? இருக்காது. இப்ப என்னவோ அதான் அதை நோக்கி தான் போகும். நம்ம சொல்லலாம், மூத்த தலைவர்களை நம்ம நினைவுபடுத்தணும், அவங்களோட தியாகங்களை போற்றணும், அவங்கள வழிபடணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்கள வழிகாட்டியா நம்ம கொண்டு போக முடியாது. அப்போ விஜய் அப்படிங்கிறவரோட அட்வான்டேஜ் நான் பார்க்கிறது ஃப்ரெஷ்னஸ் தான். சினிமா ஸ்டார், கிரௌடு புல்லர், அது ஓகேங்க. வேற யாராவது கட்சி ஆரம்பிச்சிருந்தா டிவிக்கெல்லாம் இப்படி மாஞ்சி மாஞ்சி காட்டியிருக்குமா? வீட்டிலிருந்து கிளம்பி விட்டார், உள்ளே காம்பவுண்டுக்குள் நுழைந்து விட்டார், இதோ கதவுகள் திறந்து விட்டேன் அப்படி சொல்லிட்டு இருப்பாங்களா என்ன? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. விஜய்ங்கிறதுனாலதான் அந்த விஷயம் கிடைக்கும், அந்த விளம்பரம் கிடைக்குது, ஜனங்களும் பாக்குறாங்க.
இல்ல, இருவரும் கூட்டா சேர்ந்து ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்திருந்தாங்கன்னா அது இன்னும் நம்ம நிறைய பேசியிருக்க வேண்டிய தேவைகள் இருந்திருக்கும், நிறைய டிஸ்கஷன் இருந்திருக்கும். ஆனால் அப்படி எதுவும் பண்ணாம ஒரு வீடியோ ஒண்ணு போட்டாரு. அடுத்து செங்கோட்டையன் எப்போ பிரஸ் மீட் சந்திப்பாரு அப்படின்றது பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. அப்போ எல்லாமே வந்து ஒரு மூடி மறைக்கப்பட்ட விஷயங்களாவே இன்னுமே அணுகுறாங்கல்ல.
இல்ல அவரு அந்த இதுக்கெல்லாம் இன்னமும் தயாராகலைங்க விஜய், அதான் சிக்கல். நீங்க சொல்ற சரிதான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து பிரஸ் மீட் கொடுத்துருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் இது.
ம்.
அவர் இன்னமும் அதுக்கு தயாரா இல்லை, விஜய் தயாரா இல்லை. அதெல்லாம் தான் அரசியலோட நெளிவு சுழிவு.
ம்.
இப்போ மைத்ரேயன் போய் திமுக சேர்றாரு, மனோஜ் பாண்டியன் திமுக சேர்றாரு, அப்புறம் வந்து நம்ம அன்வர் ராஜா திமுக சேர்றாரு. அன்வர் ராஜா எம்ஜிஆர் காலத்தில் தான், செங்கோட்டையனோட கூட சீனியருங்க அவரு.
ஓகே.
உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு முத்தண்ணன், மதுரை மேயர் முத்தண்ணன் சொல்லும் போது ரிலீஸ் பண்ணா நான் சேலை கட்டிக்கிறேன்ட்டாரு டபக்குன்னு.
ம்.
பெரிய சவால், சேலை சவால். ரிலீஸ் பண்ணிட்டோம். நாங்கெல்லாம் அப்போ எம்ஜிஆர் பண்றோம், நான் வேலைக்கே வந்துட்டாங்க. அன்வர் ராஜா ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய ஆளு, ரைட்ரான்னு சொல்லி எல்லாரும் முத்தண்ணனுக்கு சேலை பார்சல் அனுப்பணும். அன்வர் ராஜா கிரியேட்டிவா கூடவே வளையல் குங்குமம்லாம் வச்சு அனுப்பிட்டாரு. பெரிய பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அது ஆக்சுவலா.
ம்.
அப்பேற்பட்டவர் திமுக வந்தாச்சு. ஆனா அவங்கள ஜாயின் பண்ணும்போது கூட நின்னது யாரு? ஜாயிண்ட் பிரஸ் மீட் கொடுத்தது யாரு? மு.க. ஸ்டாலின். அப்புறம் சேகர் பாபு கொஞ்சம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் கூட வச்சுக்கிட்டு வரவேற்கிறேன், ஒரு இது ஏதோ ஒண்ணு ஒரு நல்ல வார்த்தைகள் சொல்றது.
ம். ம்.
அப்போ ஏன் வேற கட்சியில இருந்து வர்ற முக்கியஸ்தர்கள் சேரும்போது ஜாயிண்ட் பிரஸ் மீட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வித்தை என்ன இவருக்கு வசப்படலை, இல்ல யாரும் சொல்லி கேட்கலையா?
ஒரு முக்கியமா வீடியோ போட தெரியுது. ஒரு முக்கியமான நபர்ன்றனாலதான் வீடியோவே வெளியிடுறாரு.
அதான் வீடியோ போடுறது ஈஸி இல்லைங்களா?
ம்.
முக்கியமானவர் தான் வீடியோ வெளியிடுறாங்க, கரெக்டு. வீடியோ போடுறது ஈஸின்னு நினைக்கிறாரு. இன்னமும் அவர் வீடியோ உலகத்துல வாழ்றாரு.
அதிமுக நீங்க சொன்னது போல அன்வர் ராஜா, மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட நபர்கள் திமுகவில் போய் சேர்கிற போது அவங்க எளிதாக துரோகிகள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிடுறாங்க அதிமுகவினர். எடப்பாடியும் அதை சொல்லிடுறாரு. ஆனால் செங்கோட்டையன் தவெகவில் சேர்கிற போது அந்த துரோகி பட்டம் வரல. குறிப்பாக பிரஸ் மீட்டை தவிர்க்கிறாங்க அதிமுகவினர். செங்கோட்டையன் பற்றி கேள்விக்கே பதில் சொல்ல விரும்பல யாரும். அப்போ இந்த நிலைப்பாட ஒரு அதிமுக ஒரு வீக்னஸ் தானே பார்க்கிறது செங்கோட்டையனுடைய நகர்வு.
அவன் அதிமுக இருந்து நீக்கிட்டாங்க. இப்போ மனோஜ் பாண்டியன் சேரும்போது அவர் ஏற்கனவே நீக்கப்பட்டவராகவும் ஓபிஎஸ் ஆதரவாளராகவும் போயிட்டாரு. எம்எல்ஏவா மட்டும் இருந்தாரு. எம்எல்ஏவா ஏன் அவரை மெயின்டைன் பண்ண விட்டாங்க அப்படின்னா, ராஜ்யசபா தேர்தல் இருக்கு, ஓட்டு வேணும், இல்லைன்னா டக்குன்னு திமுக வந்து அஞ்சாவது கேண்டிடேட்டை போட்டு விட்டுரும். ஸோ அது வேணுங்கிறதுனால அப்படியே அதை சைலண்டா விட்டுட்டாங்க. இல்லைன்னா நியாயமா பார்த்தா ஓபிஎஸ், மனோஜ் பாண்டியன் எல்லாரையுமே நீக்கி இருக்கணும்லங்க உடனே. நம்ம ஒரத்தநாடு வைத்தியலிங்கம் எல்லாத்தையும் அவங்க அதிமுக எம்எல்ஏவா தான் கண்டினியூ பண்ணாங்க. அதெல்லாம் ராஜ்யசபா தேர்தலை மனதில் வைத்த ஒரு ஏற்பாடு தான். மனோஜ் பாண்டியன் போய் சேரும்போது அதை பத்தி பேச முடியல. மைத்ரேயன் சேரும்போது, அதாவது அன்வர் ராஜா சேர்ந்த பிறகு அவரை கட்சியை விட்டு நீக்கினாங்கன்னு நினைக்கிறேன்.
மைத்ரேயன் சேர்றப்ப ஜஸ்ட் சேர்றப்ப கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஸோ கமெண்ட்ஸ் வரல. செங்கோட்டையன் வந்து நிறைய போர்க்கொடியெல்லாம் பிடிச்சாரு, அப்புறம் கெழுதெல்லாம் வீச்சாரு, அப்புறம் கட்சியை விட்டு நீக்கியாச்சு. அப்புறம் இப்போ போய் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பானே அப்படின்னு எடப்பாடி நினைக்கிறாரு. எடப்பாடி மற்ற தலைவர்கள். செம்மலை மட்டும் பதில் சொன்னாரு. செம்மலை தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களோட மனசாட்சி. நமக்கு அவரு கிளாஸ்மேட் வேற, காலேஜ் மேட். அப்ப அவர் பதில் சொன்னதா எடப்பாடி பதில் சொன்னதா நான் எடுத்துக்கிறேன். அப்ப இதுல பிராக்டிகலா என்னன்னா, செம்மலை அண்ணனுமே எம்ஜிஆர் எதிர்த்து தேர்தல் நின்று, எம்ஜிஆர் வேட்பாளரை எதிர்த்து தேர்தல் நின்று தானே 80ல. அப்ப அவரை துரோகின்னு சொல்லுவீங்களா என்ன? நின்று ஜெயிச்சிட்டாருங்க, டிக்கெட் கொடுக்கல, அவரு சுயேட்சா போட்டு போட்டு ஜெயிச்சிட்டாரு. அவர் சொந்த செல்வாக்கு. ஜெயலலிதாவை ஏற்று நின்னவங்க அது துரோகி பட்டாலும் வேஸ்ட்டுங்க. அரசியல் அது சொல்லிட்டு இருக்கல அர்த்தம் இல்லை. எழுதி கொடுத்துட்டாங்க, நீங்க வந்து எதுக்குள்ள வரீங்க? துரோகியெல்லாம் சொல்றது தானே தவிர துரோகம் இழைத்தவர்களை எல்லாம் மீண்டும் சேர்த்துக் கொள்ளவில்லையா? எத்தனை பேரை ஜெயலலிதா சேர்த்துருக்காங்க, எம்ஜிஆர் சேர்த்து எஸ்டிஎஸ் விடுவாங்க. எஸ்டிஎஸ் வந்து ஆளுநர்கிட்டே போய் ஊழல் புகார் பட்டியல் கொடுத்தாரு. சென்னையில ஒரு மாபெரும் ஊர்வலம். அதெல்லாம் நான் பத்திரிகையாளர் நான் கவர் பண்ண ஈவெண்ட்டுங்க. பெரிய எழுச்சி ஊர்வலம் எம்ஜிஆருக்கு எதிராக, முதலமைச்சர் எம்ஜிஆர் 84. அப்ப அவர் என்ன துரோகின்னு சொல்லி எம்ஜிஆர் ஒதுக்கிட்டாரா? அரசியல் அப்படி கிடையாதுங்க. துரோகிங்கிறது சும்மா சொலவடை, அதை தாண்டி அதுல வேற ஒன்றும் முக்கியத்துவம் இல்லை. ஒரு அரசியல் நிகழ்வு, அந்த நிகழ்வால் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம், இப்படிதான் இதை நம்ம அனலைஸ் பண்ண முடியும். திமுகவுக்கு நஷ்டமே இல்லை அப்படி என்பது எனது பார்வை. அவங்க அதுல கரெக்டா உதயநிதியை வந்து இன்னும் ஏற்கனவே உதயநிதியை நல்லா ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்தாச்சுங்க. டெப்டி சிஎம் அந்தஸ்துல இருக்காரு. அடுத்த கட்டமாக அடுத்த தலைமுறைங்கிறது திமுக என்னவா இருக்குங்கிறத கோடிட்டு காட்டுறதா இன்னைக்கு உதயநிதி பிறந்த நாள் அறிவாலயத்துல கொண்டாடுறது. உதயநிதி வர்சஸ் விஜய்னு வரும்போது ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ்ல உதயநிதி ஃபார் பெட்டரா இருப்பாரு. என்ன காரணம்னா விஜய்கிட்ட அப்ரோச் இல்லை, அவர்கிட்ட அப்ரோச் இருக்கு. எவ்வளவு சின்ன சின்ன வீடியோஸ் உதயநிதி வீடியோஸ் வருதுன்னு நினைக்கிறீங்க? அவர் ஏர்போர்ட்ல வர்றது, எல்லாத்தையும் வந்து புஸ்தகம் வாங்கிக்கிறது, அப்புறம் சால்வை வாங்கிக்கிறது, கரெக்டா அந்த சைட்ல நிக்கிறவங்களை பார்த்து வர்றாருங்க, நல்லா தெரியுது வீடியோல. அதாவது அவங்களெல்லாம் எம்ஜிஆர் பாணி அது. அப்ப கேம்பெயின் வெஹிக்கிள்ல வந்து குழந்தைகளை ஏத்துறது. விஜய் எம்ஜிஆர் பாணியை கடைபிடிக்கிறாரா? அவர் தான் ஆளை கண்டாலே ஓடிடுறாரு.
ஆனால் கூட்டம் எழுச்சி யார்கிட்ட இருக்குன்னு கேக்குறாங்க.
கேளுங்க, கூட்டமும் எழுச்சியும் இருக்கும், கரெக்டு. அது எப்போனா ஒரு இனிஷியல் அட்ராக்ஷன் தான், போக போக அது மழுங்கிரும். விஜய் வந்துங்க தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு நாளைக்கு 10 கூட்டம் 15 கூட்டம் பேசி பார்க்கட்டும், எவ்வளவு எழுச்சி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
சிரமங்க. ஏங்க, அரசியல் என்பது இருப்பதிலேயே ரொம்ப கடினமான பணி. அரசியல் என்பது வலி நிறைந்தது. அரசியல் என்பது துரோகங்களால் நிரம்பியது. வாழப்பாடி ராமமூர்த்தி சொல்லுவாரு, அரசியல்ல ஏதுங்க அசிங்கம் பாரு. உண்மைதான்.
நம்ம பேசிட்டு இருக்கிற தருணத்துல செங்கோட்டையன் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துகிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து தவெக வந்ததுனால தவெக அதிமுக கூட்டணி அப்படின்றது பாசிபிள் இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஒருவேளை அதிமுகவும் இன்னும் அந்த கூட்டணி தவெக வரும்ன்றனாலதான் அவர் அமைதி காக்குறாங்களா, எதிர்பார்ப்போட இருக்காங்களா?
வரவே வராது, வரவே வராது, வரவே வரவே வராது. என்ன காரணம்னா, அதிமுக நீக்கப்பட்டவரை நீங்க சேர்த்த பிறகு அது வரவே வராது. அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி, பிரம்மாண்ட கூட்டணி, வெற்றி கூட்டணி, கொடி பறக்குது. அதெல்லாம் இனிமேல் அந்த கதையெல்லாம் பழங்கதை, பொய்யாய் பழங்கதையாய் பழங்கனவாய் முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சு போன கதை. அதை பத்தி பேசி பயன் இல்லை. 4 அணி இருக்கு களத்துல. திமுக அணி ஆஸ் யூஷுவல் அது வந்து அவங்களோட கூட்டணி கட்சிகளோட ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓட்டு சதவீதத்துல ஏதாவது சரிவு இருக்கும், அது நமக்கு தெரியாது. ரெண்டாவது அணி வந்து அதிமுக அணி, ஓட்டு சதவீதத்துல சரிவு இருக்கு, நமக்கே கண்கூட தெரியுது. மூணாவது அணி தவெக, நாலாவது அணி சீமான். அவர் ஸ்டாண்டர்டா போயிட்டே இருக்காரு. அவர் இன்னும் வேட்பாளர் எல்லாம் போட்டாச்சு. நீங்க இப்பதான் ஆள் சேர்த்துட்டு இருக்கீங்க, அவர் வேட்பாளர் எல்லாம் அறிவிச்சிட்டாரு. அவரு அது பாட்டுக்கு அது அந்த ரூட்டு ஓடிக்கிட்டே இருக்கு, வண்டி ஓடிக்கிட்டே இருக்கு. 4 பயணங்கள், அது நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 4 பயணங்கள்ல புதியவர்களை சேர்ப்பதன் மூலமாக ஒரு கட்சி எழுச்சி பெறும். அந்த புதியவர்கள் கட்சியோட ஆவரேஜ் ஏஜுக்கு ரொம்ப கூடுதலா இருந்தால் அந்த கட்சிக்கு எழுச்சி கிடைக்காது.
இவங்களுக்கெல்லாம் பாஸ் டெல்லியில இருக்காரு, அமித்ஷா இருக்காரு, அமித்ஷா வருவாரு, அவர் வந்தா தலைமை மாறிடும், என்டிஏ மெகா கூட்டணி அமைக்கும், தவெக உள்ள வரும்னு பேசுறாங்க. அந்த எதிர்பார்ப்புகள்லாம் இல்லையா அப்போ?
மெகா கூட்டணி எல்லாம் ஜகா கூட்டணி ஆயிடுச்சுங்க. ஏதுங்க மெகா கூட்டணி? இனிமேல் அமித்ஷா வந்து என்ன பண்ணிடுவாரு? ஏங்க, இது வந்து ஒரு கற்பனையாவே பேசுறாங்க. அமித்ஷா வந்தா தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்ல இருக்கிற டாக்டர் ராமதாசும் டாக்டர் அன்புமணியும் அவங்கவுங்க நிலைப்பாடை விட்டு கொடுத்துருவாங்களா அமித்ஷாவுக்காக?
ஓகே.
அவங்களுக்கு கட்சி வேணாமா, அரசியல் வேணாமா? அமித்ஷா அகில இந்திய அரசியல் பண்றவர். நான் வந்து எங்க ஊர்ல உள்ளூர் அரசியல் பண்ணணும்ல, நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? வந்தா மரியாதைக்கு பேசுறதுதான், ஒரு காபி டீ கொடுக்கறது தான். அதை தாண்டி வேற என்னங்க செய்ய முடியும்? நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியுமா? எடப்பாடி தான் கேட்பாரா, செங்கோட்டையன் தான் கேட்பாரா, யாரு கேட்பாரு சொல்லுங்க? டிடிவி கேட்பாரா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. சொல்றதுதான். அமித்ஷா வந்தா எல்லாத்தையும் மாத்தி எப்படி மாத்துவாரு? அமித்ஷா வந்து 2019 வந்தாரு, என்ன மாத்தினாரு? அப்போ என்ன அதிமுக டிடிவி வெளியில இருக்கு இல்லையா? சேர்க்கறதுக்கு டிடியே சொன்னார், சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணாங்க, இவங்க சேரலன்னு. ஓபிஎஸ் பிஜேபியால ஏமாற்றம் அடைந்த ஒரு பட்டியல் வெகு நீளம், யோசிச்சு பாருங்க.
இப்ப முடிச்சிருப்பாங்க, இனி பிஜேபி நம்பினா வேலைக்கு ஆகாதுங்க, அமித்ஷாவை ஆயிரத்தில் ஒருவன் நினைத்தோம், ஆனா அவர் அப்படி இல்லை அப்படிதான் நினைப்பாங்க.
செங்கோட்டையன் தான் சாட்சி, அதுக்கு முழு சாட்சியாக இன்றைக்கு செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது.
ஓபிஎஸ் மௌன சாட்சி அங்க ஒருத்தர் இருக்காரு ஓபிஎஸ். அவர் போய் புதுசா கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு அதுக்கு வந்து கூட்டணி சேர்த்து அதுக்கு 4 சீட்டை வாங்கி பெரிய பயணம் அல்லாங்க இருக்கும். திருப்பி முதல்ல இருந்தெல்லாம் இங்க ஆரம்பிக்கணும் பரோட்டா கணக்க.
இப்ப 2026 தேர்தலுக்கெல்லாம் இன்னும்
77 வயசுல புதிய பயணங்க செங்கோட்டையனுக்கு. பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள், அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல.
நன்றி சார், நன்றி. நிறைய எதிர்பார்ப்புகளோடு 2026 தேர்தல் களம் இருக்க போறத பார்க்கிறோம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.